Hi guys, welcome to Tsk Gaming Rider. புதுசாக டிசைன் டிசைனாக பல ஃபீச்சர்ஸோட எத்தனை காரு வந்தாலும் நம்ம பழைய காரை ஓட்டுறது தனி சுகங்க. சூடாக டீ வடை சாப்பிட்லான்னு கிளம்பிட்டேங்க. அட அடேங்க அத்தா, ஏன்டா நீ வேற ஓடலை வர, டேய் ஒதுங்கி போடா.
Hey, you just turned this into a bus.
இந்த மாதிரி பிளேஸில் கார் ஓட்டுறதே ஒரு தனி அனுபவங்க. மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்டீரிங்கில் விளையாடுற மாதிரி தெரிலங்க, நம்மளே உண்மையிலே உட்காந்து ஒரு கார் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுவோம். அண்ணாச்சி கடையில் வாடை தேர்ந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது? உங்களை எத்தனை பேருக்கு GTA 5 பிடிக்கும்? உங்களுக்கு பிடிச்ச பிளேஸில் எதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ரோடு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி தான் இருக்குது. எல்லாம் ஒதுங்கி தான் போகிறானுங்க. ஓவர்டேக் அடித்து ஸ்பீட் ஏற்றி போவோம். எவனும் ஊடல வந்துடாதீங்கடாப்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, கொஞ்சம் முன்னுக்கு வந்திருந்தால் வந்திருப்பான் லெஃப்ட் ஏறி. இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வர ஆரம்பிக்குது. இடம் பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குது. இயற்கை யாருக்கும் தாங்க பிடிக்காது. முன்னாடி ஒருத்தர் செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கான். இருங்க, அவனை விரட்டி பிடிக்க பார்க்கலாம். நம்ம பக்கத்தில் நெருங்க நெருங்க ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்காங்க அவன். நமது கொஞ்சம் ஓல்டு மாடல் வண்டி இல்லையா, ஸோ அதனால் ரொம்ப ஸ்பீடு ஏற்ற முடியல. இவனை எப்படியாவது ஓவர்டேக் பண்ணிடணுங்க. இந்த பண்ணிட போகிறோம், பண்ணிடலாம். ஆடாச்சா, அவன் பெண்டை கூட டாப் கியரில் ஏறி போயிட்டுருக்காங்க. இது யார் இன்னொருத்தன் ஏறி போறியான்? நம்மளும் கீரை மாற்றி போவோம். பாய்டா பாய்டா பாய் பாய். அவனை ஓவர்டேக் பண்ணி வச்சுங்க. ஓ சரி, கொஞ்சம் ஒதுங்கி போப்பா, இடிச்சு போடாத. இந்த பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு செம்ம அழகாக இருக்குது, அப்படியே ரியாலிட்டிக்காக இருக்குங்க. அக்கா முன்னாடி ஒரு டனல் வந்துருச்சு, எப்போ இருக்குன்னு போய் பார்ப்போம். செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கேன், எவனும் குறுக்கா வந்து விடாதீங்கடா. உங்கள்கிட்ட சிஸ்டம் இருந்தாலும் ps4 PS5 இருந்தால் உடனே ஸ்டீரிங் வாங்கிடுங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க, நீங்களும் அனுபவித்து என்ஜாய் பண்ணுங்கள். யூடியூப்பில் driving வீலில் பார்க்குறப்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அது ஒரு கேமாக தான் உணர முடியும். ஆனால் நம்ம ஸ்டீரிங் எடுத்து நம்ம ஓட்டுறப்போ ரியாலிட்டிக்கு நம்ம ஓட்டுற மாதிரியே இருக்குங்க. விளையாடுற அனுபவமே கிடையாது. நாமளே உட்காந்து ஓட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு டீ வடை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ தூரம் பயணிக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். போகிற இடம் நல்லா இருக்கனால அடிக்கடி போக தோணுது. நீங்களே பாருங்கள் அந்த பிளேஸில் எப்படி இருக்குன்னு. டேய் டேய் டேய், நல்ல வேலை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரலாம் போய் சேர்ந்துருப்பான், தப்பிச்சிட்டான்.
கொஞ்சம் ஒதுங்கி போடுறது. சட்டம் டேய் டேய் இடிக்கிறான் பாருங்க. டேய் அட மண்டல் வாயில தான் வந்துட போதும், போடா அங்கிட்டு. ஏய் இங்கே பாருங்க இடிக்கிறியான்.
Hey, my car!
டேய் மொத்தா வண்டி நிப்பாட்ட வந்து செத்து போவேன். பழைய அம்பாசட்டர் வச்சுருந்தேன், என்னை பார்த்தா என்ன அவ்வளோ இலக்காரமாக வாடா இருக்கே. காட்டடிச்சு மலையை குடஞ்சி தாங்க இந்த ரோடை போட்டிருக்கானுங்க. பார்க்குறக்கு அழகாக இருந்தாலும் இயற்கையை அழிச்சு விட்டானுங்க. ஐயா கொஞ்சம் வழி விடுங்கப்பா. டேய் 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 அட்டம் ஓத்தான் மடக்க இடி மடுக்க பிறந்த நாய.
My car, asshole!
இவங்கள ஏன் வந்தால் லைசன்ஸ் கொடுக்குறேன்னு தெரியல. நாம் ஒழுங்காக போனாலும் வர்றவனுங்க இங்கே பாருங்க.
Shit, only inches.
So அவங்க அப்பா வீட்டு ரோடு மாதிரி தாங்க வரானுங்க எல்லோரும். ரியல் லைஃப்பில் driving பண்ணுறவங்க பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. நாம் கரெக்டாக போனாலும் எதுக்காக வர்றவங்க இந்த மாதிரி தாங்க. எங்கே போயிட்டாலும் பார்த்து சூதானமாக போயிட்டு வாங்க. வெள்ளைக்காரு கொஞ்சம் ரைட் எடுத்து ஒதுங்கி போடா. வண்டியை கண்டமேனிக்கு ஓட்டுறானுங்க. இதில் ரூல்ஸு வர உங்களாடியே நீங்களும் உங்கள் ரூல்ஸும். நம்ம போவோம் சிக்னலை தாண்டி. வண்டியை கொண்டு வந்து நடுவில் ஏற்றி வரமா வரானுங்க. இவனுக்கு ரூல்ஸ் வேறு. அவ்வளோதாங்க, நம்ம டீ கடைக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ தாங்க புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில். ஸோ அதனால் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ கேம்ஸ் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.
They have us working 14 hours a day.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys. அண்ணாச்சி ஒரு டீ 2 வடை கொடுங்க.